ஹாய், வணக்கம். இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. நிறைய மாணவர்கள் வந்து நம்மக்கிட்ட திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி வந்து என்ன அப்படின்னா, இந்த சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு வந்து ஆகஸ்ட்டில் கண்டிப்பாக நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்விகள் தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. என்ன காரணம்னா அதுக்காக நீங்கள் ப்ரிப்பரேஷனில் இருக்கிறீங்க. ஸோ அதை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா பார்க்கலாம். ஸோ இந்த சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு வந்து ஆகஸ்ட் மாதம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பில்லை அப்படின்றது மாதிரி தான் தெரியுது. அதோட போக்கே ஒரு கடினமான ஒரு போக்காக தான் இருக்குது. நமக்கு எப்படி இந்த 2023 எஸ்ஐ வந்து எவ்வளோ லேட் ஆகுதோ அதே மாதிரி இந்த 2025 நடக்கக்கூடிய இந்த எஸ்ஐ எக்ஸாமும் ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி தான் இருக்குது. ஸோ எக்ஸாம் வந்து நவம்பர் வரைக்கும் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. ஓகேவா? ஸோ இது கூட நிறைய பேர் என்ன செஞ்சுக்கலாம், கொஞ்சம் தப்பாக நினச்சிக்க கூடாது. சார் நீங்கள் நவம்பர்னு சொல்லிடுறீங்க, நாங்கள் அதை நினச்சி அசால்ட்டாக உட்காந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. ஸோ எக்ஸாம் அப்படின்றது நவம்பர் வரைக்கும் போகிறதுக்கான முழு வாய்ப்புமே இருக்குது. ஸோ ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர் இது மாதிரி தள்ளி தள்ளி கொண்டு போய்கிட்டே இருக்க வேண்டாம். நவம்பர் மாதம்தான் தேர்வு வருவது. நவம்பர் ஜனவரி கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட நிறைய தெரியுது. ஸோ தேர்வுக்கு தயாராகிறவங்க கொஞ்சம் தெளிவாக என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஆயிக்கங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த PC EXAM வந்து இந்த ஜூலையோட கடைசி வாரத்தில், இறுதி வாரத்தில் இந்த PC எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ எஸ்ஐ எக்ஸாமுக்கு முன்னாடி PC எக்ஸாம் நடந்து முடிஞ்சிடும். ஓகேவா? SI EXAM எப்போ வருதோ அதுக்கு முன்னாடியே PC EXAM முடிஞ்சிடும். அது மாதிரி தான் தெரியுது. ஸோ ஃபஸ்ட்டு பிசியை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ யாராவது எஸ்ஐக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்க பிசிக்கு எலிஜிபிள் இருந்தீங்கன்னா, அந்த எலிஜிபிலிட்டி ஏஜ் கிரைட்டீரியாவில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக அதையும் என்ன செஞ்சிருங்க, அப்ளை பண்ணிருங்க. அந்த எக்ஸாமுக்கு என்ன செஞ்சிருங்க அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணிருங்க. ஏன்னா ஃபஸ்ட்டில் அது வந்துடும் போல தெரியுது. அதுக்கான முழு முயற்சி தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. TNUSRB வந்து பிசியோட நோட்டிஃபிகேஷன் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வேகமாக அந்த விஷயங்கள் போய்கிட்டு இருக்குது. ஸோ SI EXAM November இல்லை ஜனவரி வரைக்கும் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக தெளிவாகவே வந்து நினச்சிது அப்படின்னா தெரியுது. PC எக்ஸாமும் ஜூலை இறுதி வாரத்தில் வரப்போகுது. அதற்கான நோட்டிஃபிகேஷன் தயாராக ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தாராளமாக சீக்கிரத்தில் ரெடி ஆகிக்கங்க. ஸோ ஃபஸ்ட்டு PC தான் எதிர்பார்க்கலாம் அப்படின்றது மாதிரி சொல்கிறோம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னா, நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து அந்த ஒரு 11 புக்ஸ் வந்து என்ன செஞ்சிருந்தோம் அப்படின்னா போட்டிருந்தோம். ஸோ சப் இன்ஸ்பெக்டருக்கான ஆஃப்லைன் கிளாஸஸ் எல்லாமே நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம், கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டோம். ஸோ ஆன்லைன் கோர்ஸ் வந்து அந்த 50 days challenge course மட்டும் போய்கிட்டு இருக்குது. ப்ளஸ் வந்து நம்மக்கிட்ட ஒரு 100 புத்தகம் மட்டும் அந்த 11 புக்ஸ் இருக்கு இல்லையா, அதோட ஒரு 100 செட்டு மட்டும் என்ன செய்யுது அப்படின்னா இருக்குது. ஸோ அந்த 100 செட்டு அப்படின்றத ஒரு மெகா கிளியரன்ஸ் சூப்பர் சேல் அப்படின்றது மாதிரி நம்ம போடுறோம், ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில். ஸோ காலங்கள் இருக்குது, இந்த சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுக்கு இன்னும் ஒரு 2-3 மாதங்கள் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் இந்த புத்தகம் அப்படின்றது. ஸோ ரொம்ப கம்மியான விலையில் நினைச்சிரோம் அப்படின்னா போடுறோம். ஸோ சாரரின் அதிரடி தள்ளுபடி விற்பனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த 11 புத்தகத்தை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா போடுறோம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த புத்தகத்தோட சாம்பிள் காப்பீஸ் ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை ஸ்கேன் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஹாய் இல்லைன்னா எஸ்ஏ புக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதோட ஸ்கேனர் இதை நீங்கள் போடும்போது உங்களுக்கான அந்த எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டரோட புத்தகத்தோட சாம்பிள் காப்பி அனுப்பிச்சி விட்ருவாங்க நம்ம ஆஃபீஸில் இருந்து. ஸோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த 11 புத்தகம் அப்படின்றது இதுதான். நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், பார்ட் ஏ ஜென்ரல் நாலேஜ்னு சொல்லிட்டு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜிலேருந்து ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி, பாலிட்டி வரைக்கும் ஒரு 7 புத்தகம் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து ஜிகேக்காகவும், ஓகேவா, ப்ளஸ் வந்து அதுக்கு கீழே பார்ட் பி அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் பியில் கேட்கக்கூடிய தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸு, சைக்காலஜி இந்த நாலும் சேர்த்து மொத்தமாக ஒரு 11 புத்தகம் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். சப் இன்ஸ்பெக்டருக்குனே சொல்லிட்டு இந்த 2025 தேர்வுக்குனே பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு தெரியும் 2023 எஸ்ஐக்கு நம்ம வேறு புக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இது வந்து பிரத்யேகமாக 2025 எஸ்ஐக்குன்னு ரெடி பண்ண புத்தகம். ஸோ இந்த ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் வந்து நம்ம இந்த 11 புத்தகத்தையும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா 3500 அப்படின்ற அந்த புத்தகத்தோட காஸ்ட் ரேட்டுக்கு என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம அப்படியே என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கொடுக்க போகிறோம். இது வந்து முழுக்க முழுக்க சப் இன்ஸ்பெக்டரோட புக்ஸை ஃபுல்லாகவே நம்ம கிளியர் பண்ணுறோம் அப்படின்றது ஒரு லாஸ்ட் ஒரு சேல்ஸ் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு புத்தகம் வேணும் அப்படின்னா இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இந்த சேல் போய்கிட்டு இருக்கும். இந்த 100 புத்தகம் மட்டும் தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த புத்தகம் வேணும் அப்படின்னா நீங்கள் 3500 அப்படின்ற கட்டணத்தை நம்ம இன்ஸ்டியூட்டுக்கு செலுத்தி அதில் உங்களுடைய அட்ரஸை மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா வீட்டுக்கே டெலிவரி பண்ணி விட்டுருவோம். ஸோ இந்த 3500 அப்படின்றதுல கொரியர் சார்ஜும் சேர்த்து கிட்டத்தட்ட கொரியர் சார்ஜே பார்த்தீங்கன்னா 300 பக்கத்தில் என்ன செஞ்சிடும் அப்படின்னா வந்துடும். ஓகேவா? ஸோ இந்த கொரியர் சார்ஜும் சேர்த்து தான் உங்களுக்கு வந்து அந்த ரேட்டு. ஓகேவா? ஸோ இந்த இதோட வெயிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோ வரைக்கும் இந்த புத்தகம் 11 புத்தகம் சேர்ந்து வரும். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 300 கிட்ட உங்களுக்கு வந்துடும். இந்த டெலிவரி சார்ஜும் நம்ம இன்க்ளூடு பண்ணியே இந்த 3500க்கு கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டு விஷயங்கள் சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ நம்ம கான்செப்ட் பண்ணி போட்டோம். ஒன்று வந்து SI EXAM எப்போ வருது, PC நோட்டிஃபிகேஷன் எப்போ வருது அப்படின்ற ரெண்டு விஷயமும், ப்ளஸ் வந்து இந்த மெகா சேல் அப்படின்றதையும் நம்ம உங்களுக்கு சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை போட்டோம். ஸோ எக்ஸாம் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டாம் நினைக்க வேண்டாம். உங்களுடைய முயற்சியை ஒருபோதும் என்ன செய்யாதீங்க அப்படின்னா பின் வாங்கிறாதீங்க. என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் தள்ளி போகுதுன்னு ஒரு மாதம் படிக்காமல் விட்டீங்கன்னா அந்த ஒரு மாதத்தில் உங்களை முந்தி செல்வதற்கு நிறைய மாணவர்கள் தயாராக இருக்கிறாங்க. ஸோ அதை மனசில் வச்சு என்ன செய்யுங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரிப்பரேஷனை கொண்டு போய்கிட்டே இருங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.